Hello all, welcome to Divainme. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா மார்கழி மாதத்தோட சிறப்புகளை பற்றி தான். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபெஸ்டிவல் முடிஞ்சுது அப்படின்னா அடுத்த நாள் வந்து எப்படி இருக்கும் அப்படின்றத காட்டுறதுக்காக தான். உடனே வந்து க்ளீன் பண்ணலை அப்படின்னா ஒரு மாதிரி பேட் வைப்ரேஷன் வந்து நம்ம வீட்டில் க்ரியேட் ஆகிடும். அதனால் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு எடுத்த உடனே நம்ம இந்த க்ளீனிங்லாம் முடிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு சுவாமி படங்களுக்கு வச்ச பூவிலேருந்து எல்லாத்தையும் வந்து நீட்டாக எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் வந்து பூஜை பாத்திரங்கள் எல்லாத்தையுமே வந்து ஃபுல்லாக ஊற வச்சுட்டேன் சுடு தண்ணியில் ஒரு 20 மினிட்ஸ் கிட்ட. மற்ற ஃபெஸ்டிவல்ஸில் வந்து இந்த மாதிரி வீடே ஒரு அழுக்காகுமா அப்படின்னு கேட்டால் கொஞ்சம் கம்மி தான். ஏன்னா வந்து இந்த கார்த்திகை தீபத்தன்னைக்கு நம்ம வீடு ஃபுல்லாக விளக்கேற்றுவோம். அந்த எண்ணெய் பிசு பிசுப்பும் சரி, என்ன தான் நம்ம பார்த்து பார்த்து ஒவ்வொரு விஷயமும் பண்ணாலுமே அந்த எண்ணெய் பிசு பிசுப்பு பார்த்திங்கன்னா அப்படியே வீட்டில் அங்கங்கே எங்கெல்லாம் விளக்கேற்றிருந்தோமோ அந்த இடத்துலலாம் ஆகிடும். அதனால் வந்து வீடு ஃபுல்லாகவே வந்து நம்ம க்ளீன் பண்ணணும். பூஜை ரூம் பார்த்திங்கன்னா அவ்வளோ குப்பை இருந்த மாதிரி இருந்தது. ஏன்னா அந்த இடத்துல வந்து கோலம் போட்டு கலர்லாம் பண்ணியிருந்ததுனால நிறையவே வந்து டஸ்ட்டாக இருந்தது. ஸோ ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிடுவோம். இந்த மார்கழி மாதமும் ஸ்டார்ட் ஆக போகுது இல்லையா, அதனால் வந்து அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாகவே வந்து எல்லாத்தையும் க்ளீன் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா விளக்கையும் தனியாக வந்து ஒரு சுடு தண்ணியில் ஊற வச்சுருந்தேன். அதுக்கப்புறமா பூஜை பாத்திரங்கள் மொத்தத்தையுமே வந்து இந்த சைடு ஒரு டப்பில் போட்டு ஊற வச்சுருந்தேன். எண்ணெய் எல்லாமே பார்த்திங்கன்னா மேலே அப்படியே அதோட அழுக்கெலாம் வந்து மேலே தனியாக வந்துடும் இந்த மாதிரி சுடு தண்ணியில் ஊற வைக்கும்போது. அதுக்கப்புறம் வந்து இந்த 3 பொருளை வச்சு தான் நான் வந்து எப்போவுமே இந்த பூஜை பாத்திரங்களை வாஷ் பண்ணிக்குவேன். ஃபஸ்ட்டு வந்து பீத்தாம்பரி பவுடர், அதுக்கப்புறமா கொஞ்சமாக புளி, அதுக்கப்புறம் வந்து லிக்விட். நம்ம என்ன லிக்விட் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து விம் ஜெல் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். இந்த மூணுத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு ஜஸ்ட் ஒரு இப்படி பார்த்தீங்க அப்படின்னாலே அழகாக வந்து அதோட அழுக்கு எல்லாமே க்ளீன் ஆகிடுது பாருங்கள். நல்லா பளிச்சுன்னு ஒரு பாத்திரம் வந்து வந்துடும். இந்த மாதிரி வந்து நம்ம ஃபஸ்ட்டு வந்து பாத்திரம்லாம் தேய்ச்சிட்டு அதுக்கப்புறமா கழுவிட்டு உடனே பார்த்திங்கன்னா ஒரு துணி க்ளீனான கிளாத்தை வச்சு நம்ம வந்து தொடச்சிட்டோம் அப்படின்னா அதில் மேலே கருப்பு படியாமல் ரொம்ப நாளைக்கு இருக்கும். ஒரு 2 வீக்ஸ் கிட்ட கூட வந்து நம்ம வாஷ் பண்ணல அப்படின்னாலும் பூஜை பாத்திரங்கள் வந்து பளபளன்னு தான் இருக்கும். ஃபுல்லாகவே வந்து இந்த மாதிரி க்ளீன் பண்ணி நான் எடுத்து வச்சிருவேன். இப்போ வந்து ஒரு சில ஃபெஸ்டிவல்ஸ்க்கு மட்டும் அந்த குத்து விளக்கு அந்த மாதிரிலாம் ஏற்றிப்பேன். மற்ற நாள் வந்து அப்படியே தான் வச்சுருப்பேன். இருந்தாலும் வந்து வீக்லி ஒன்ஸ் நான் பூஜை பாத்திரம் க்ளீன் பண்ணும்போது நீட்டாக அதையும் வந்து க்ளீன் பண்ணி வச்சிருவேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த மார்கழி மாதத்தில் நம்ம ஒரு க்ளீனிங் பண்ணுவோம் இல்லையா பொங்கலுக்காக, அந்த டைம் வந்து பூஜை ரூமில் டீப் க்ளீன் பண்ணும்போது பெல்லிலேருந்து எல்லாமே க்ளீன் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சு வச்சுருக்கேன். அந்த பெல்லை பற்றி நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தீங்க. அது வந்து பார்த்திங்கன்னா போரூர் சரவணால தான் நான் வந்து வாங்கியிருந்தேன். இதை விட பெரிய பெல் தான் ஆக்சுவலாக வாங்கணும்னு சொல்லிட்டு போயிருந்தேன். பட் தெரியாமல் வந்து நம்ம அந்த இடத்துல வந்து தொங்க விட்டுருக்கும் போது தலையில் வந்து அடிபட்டுருச்சு அப்படின்னா கூட நமக்கு வந்து அது கஷ்டமாயிடும், ரொம்பவே அடிபடும் பயங்கரமானு சொல்லிட்டு ஓகே இந்த வெயிட்லேயே போதும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து இதே சைஸே கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்தாச்சு. இந்த பெல் வந்து பார்த்திங்கன்னா வெயிட்டு, அதாவது பிராஸ் வெயிட் எவ்வளவோ அந்த மாதிரி அதோட ரேட்டு தான் வந்து அன்னைக்கு போட்டிருந்தாங்க. இதோட ப்ரைஸ் வந்து நீங்கள் கேட்டதுனால நான் வந்து இதில் ஷேர் பண்ணிக்கிட்டேன். வெயிட்டு பொறுத்து தான் வந்து நமக்கு இதோட ரேட்டு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இப்போது மார்கழி மாதத்தோட சிறப்புகளை பற்றியும் நம்ம வந்து அப்படியே பார்த்துடலாம். க்ளீனிங் வந்து ஒரு பக்கம் போய்கிட்டே இருக்கட்டும். மார்கழி மாதம் அப்படின்னாலே வந்து ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் எல்லாருக்குமே. எல்லார் வீடுகளையும் வாசலில் வந்து சின்ன ஒரு கோலமாவது போட்டு வச்சுருப்பாங்க. நார்மல் டேஸில் கோலம் போடலை அப்படின்னாலும் இந்த மார்கழி மாதத்தில் ஒரு சின்ன கோலமாவது போட்டு வச்சாங்க அப்படின்னா பார்க்கறதுக்கே ரொம்ப லக்ஷ்மி கடாட்சமாக இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா பெண்கள் காலையில் எழுந்து மார்கழி மாதத்தில் அதுவும் இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வந்து பூஜை பண்ணும்போது அவ்வளோ ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் வந்து வீட்டுக்கு கிடைக்கும். நிறைய நேர்மறை ஆற்றல்களை ஈர்க்கக்கூடிய அந்த பிரம்ம முகூர்த்தத்துக்கு வந்து இந்த மார்கழி மாதத்தில் இன்னுமே சிறப்பாக வந்து இருக்கும். மார்கழி மாதம் அப்படின்னாலே இறை வழிபாட்டிற்கு உகந்த மாதம் அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன் வந்து இப்படி சொல்கிறாங்க அப்படின்னா தேவர்களுடைய பிரம்ம முகூர்த்த காலம் அப்படின்னு கூட சொல்லலாம். அவங்க வந்து பூஜை புனஸ்காரங்கள் செய்யும் போது நாமளும் எழுந்து விளக்கு வச்சு அவங்க கிட்ட வேண்டிக்கிட்டோம் அப்படின்னும் போது நம்மளுடைய வேண்டுதல்கள் எல்லாமே நிச்சயம் நிறைவேறும் அப்படின்றது ஒரு நம்பிக்கை. ஒரு வருஷம் ஃபுல்லாக வந்து காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து சாமி கும்பிடுறது, விளக்கு ஏற்றுறது அப்படின்றது சாத்தியமான விஷயம் கிடையாது. இது வந்து பழகிட்டோம் அப்படின்னா ரொம்பவே ஈஸியாக இருக்கும். பழகாதவங்களுக்கு புதுசாக பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு 11 டேஸ் பக்கம் ஃபஸ்ட்டு வந்து பண்ணியிருப்போம். அதுக்கப்புறம் ஒரு 21 டேஸ் பண்ணியிருப்போம், அவ்வளோதானே தவிர அதுக்கு மேலே வந்து கண்டினியூஸாக எல்லா நாளும் ஏற்றுறது வந்து பழக்கம் இல்லாதவங்களுக்கு கஷ்டமான ஒரு விஷயம். ஆனால் வந்து இந்த மார்கழி மாதத்தில் காலையில் எழுந்து வாசலில் கலர் போடுறீங்களோ இல்லையோ ஒரு கோலம் போட்டு அதில் வந்து விளக்கு ஏற்றும் போது ரொம்பவே வந்து நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் நம்ம வந்து வீட்டுக்கு கொண்டு வர முடியும். இது வந்து எல்லா பெண்களும் காலையில் எழுந்து, அதாவது 3:30 மணியிலிருந்து 4:30 மணிக்குள்ளே நீங்கள் வந்து விளக்கு ஏற்றுனீங்க அப்படின்னா ரொம்பவே சிறப்பானது. 4:30 மணிக்கு மேலே ஏற்றுறதை விட அந்த 4:30 மணி டைமில் வந்து விளக்கேற்றிட்டு நம்ம வந்து ரொம்ப அழகாக அந்த தீப ஒளியில் வீடு வந்து வச்சிருக்கும் போது மகாலட்சுமி தாயாருடைய அருள் வந்து நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். அவங்க வந்து நம்ம கேட்கல அப்படின்னு சொல்லி தான் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால் நம்ம இந்த உலகத்தில் வந்து அந்த நேரத்தில் நம்ம வந்து கேட்டோம் அப்படின்னா, எல்லாரும் அமைதியாக இருக்கக்கூடிய அந்த நேரத்தில் நம்ம வந்து கேட்டோம் அப்படின்னா கொடுக்கறதுக்கு எல்லாரும் ரெடியாக தான் இருக்காங்க. நம்ம கேட்க தான் வந்து டைம் இல்லை. அந்த நேரத்தில் எழுந்து நம்ம இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட வேண்டுதல் என்ன வேண்டுதல் வச்சாலும் நமக்கு வந்து நிறைவேறும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இத்தனை வருஷத்தில் நீங்கள் வந்து எப்போவும் நான் இந்த மாதிரி பண்ணதில்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறவங்களுமே சரி, இந்த ஒரு வாரம் ஃபஸ்ட்டு இந்த 1 வீக் வந்து புதுசாக பண்ணுறவங்க கண்டினியூஸாக எழுந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கான சக்தி வந்து தனி தான். எப்போவுமே வந்து காலையில் நேரத்தில் நம்ம வந்து நல்லா தூங்குவோம். அந்த நேரம் தான் வந்து நல்ல தூக்கம் வரக்கூடிய நேரம். அதனால் வந்து முன்னாடியே நைட்டில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சீக்கிரமாக படுத்துட்டீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக நமக்கு வந்து அந்த 3 o'clock 3:15 அப்படின்ற நேரத்தில் நமக்கு முழிப்பு கண்டிப்பாக வரும். அந்த டைமில் வந்து உடனே எந்திரிச்சு நம்ம இதை பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஜஸ்ட்டு வந்து ஒரு 1 வீக் பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் நீங்களே வந்து அதை விடவே மாட்டீங்க. அவ்வளோ ஒரு நேர்மறை ஆற்றல் அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்துக்கு இருக்குது. அதுவும் இந்த மார்கழி அந்த குளிரில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும், ஸ்பெஷலாகவும் இருக்கும். நீங்கள் வந்து இந்த வருஷம் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு நம்ம வீடியோக்கு கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். காலையில் எழுந்து இந்த நேரத்தில் வந்து ஃபாஸ்ட்டாக எல்லா வேலையும் பார்க்க முடியாது. ஸோ என்ன பண்ணணும் அப்படின்னா விளக்குல எண்ணெய் இருக்கா, திரி கரெக்டாக இருக்கா அப்படிலாம் சொல்லிட்டு நிறைய இந்த மாதிரி விஷயங்கள்லாம் செக் பண்ணி வச்சுட்டு நைட்டே வந்து ரெடியாக வச்சுட்டிங்க அப்படின்னா காலையில் சுவாமி படங்களுக்கு பூ போட்டுட்டு விளக்கேற்றுறது மட்டும்தான் காலையில் வேலையாக இருக்கணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வாசலை பொறுத்த வரைக்கும் தண்ணி தெளிச்சுட்டு நல்லா வந்து கோலம் போட்டுட்டு அதுக்கப்புறம் துளசி மாடம் வச்சுருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து துளசிக்கு ஒரு பூஜையை கண்டிப்பாக பண்ணணும், ஒரு விளக்கு ஏற்றணும். நெய்வேத்தியம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கற்கண்டு கூட நீங்கள் வந்து வச்சுக்கலாம், அதை பற்றி ஒன்றும் பிரச்சனை இல்லை. இல்லைனா வந்து வெத்தலை, வாழைப்பழம் இந்த மாதிரி கூட நீங்கள் சின்ன நெய்வேத்தியமாக வச்சுக்கலாம். நல்ல பெருசாக காலையில் வந்து தடபுடலாக சமைச்சு நெய்வேத்தியம் வச்சு படைக்கணுமா அப்படிலாம் சொல்லி நீங்கள் வந்து யோசிக்கவே தேவையில்லை. வீட்டில் வந்து ஏதாவது ஒரு 2 பழம் இருந்துச்சு அப்படின்னா கூட அதை நெய்வேத்தியமாக வச்சுட்டு நீங்கள் விளக்கேற்றிக்கலாம். ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று இந்த மார்கழி மாதத்தில் வாசலில் கோலம், அதுக்கப்புறம் வந்து துளசி பூஜை, அதாவது துளசி மாடத்தில் ஒரு விளக்கு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பூஜை ரூமில் 5 விளக்கு பிரம்ம முகூர்த்த நேரத்தில் ஏற்றணும் அப்படின்னாலே நம்ம 5 விளக்கு தான். ஏன்னா வந்து பஞ்சபூதங்களை குறிக்கிற விதமாக நம்ம வந்து இந்த 5 விளக்கு ஏற்றிப்போம். இது வந்து எப்படி பிளான் பண்ணணும் அப்படின்னா காலையில் வந்து ஒரு 3 o'clock alarm வச்சுக்கோங்க. இப்போ வந்து ஒரு 10 மினிட்ஸ் கழிச்சு, அதாவது அலாம் அடித்து ஒரு 10 மினிட்ஸ் கழிச்சு தான் நீங்கள் எந்திரிப்பீங்க அப்படின்னா ஒரு 2:50க்கு அந்த மாதிரி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 10 மினிட்ஸில் நீங்கள் எந்திரிக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து காலையில் சுடு தண்ணியில் தான் குளிப்பீங்க அப்படின்னா ஹீட்டரை போட்டு விட்டுட்டு வாசலில் வந்து நல்லா பெருக்கிடுங்க. அதுக்கப்புறம் தண்ணியும் தெளிச்சிட்டிங்க அப்படின்னா அதுக்குள்ளே சுடு தண்ணி வந்து ரெடி ஆகிடும். நீங்கள் போயிட்டு குளிச்சுட்டு, அதாவது ஃபஸ்ட்டு டே அப்படின்னும் போது நம்ம தலைக்கு குளிக்கணும். அதுக்கப்புறம் அதை தவிர செவ்வாய் வெள்ளிக்கிழமைகள், அதுக்கப்புறம் நமக்கே தெரியும் இல்லையா, நம்ம வந்து சுத்தமாக இருக்கோமா இல்லையான்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி தலைக்கு குளிக்கிறதோ உடம்பு குளிக்கிறதோ நம்ம வந்து பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து குளிச்சுட்டு வந்தீங்க அப்படின்னா அந்த தண்ணி எல்லாமே கொஞ்சம் இதுவாக இருக்கும். நீங்கள் வந்து கோலம் போட ரெடியாக இருக்கும் வாசல். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா கடகடன்னு கோலம் போட்டு முடிச்சுட்டு வாசல்லிருந்து நல்லா வந்து விளக்கெல்லாம் ஏற்றிட்டு துளசி மாடத்துலையும் ஒரு விளக்கு ஏற்றிட்டு அதுக்கப்புறம் வந்து பூஜை ரூமில் 5 விளக்கும் ஏற்றி வச்சிட்டிங்க அப்படின்னா அவ்வளோதான், வேலை முடிஞ்சுது. அதுக்கப்புறமா நீங்கள் வந்து பூஜை ரூமில் உட்காந்து என்னெல்லாம் உங்களுக்கு வந்து வேண்டுதல் இருக்கோ, என்னெல்லாம் நீங்கள் நினைக்கிறீங்களோ, நல்ல விஷயங்களை வந்து பாசிட்டிவான விஷயங்களை நீங்கள் வந்து யோசிச்சுக்கிட்டே இருக்கணும். அந்த நேரத்தில் நம்ம என்ன நினைக்கிறோமோ அது வந்து கட்டாயம் கொஞ்ச நாட்கள்லேயே நமக்கு வந்து நடந்துடும். இந்த சேஞ்சஸ் வந்து நல்லாவே நம்மளால் பார்க்க முடியும். கண்டிப்பாக வந்து இந்த மார்கழி மாதத்தில் வரக்கூடிய பிரம்ம முகூர்த்தத்தை மிஸ் பண்ணிடாதீங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அதை தொடர்ந்து போய் தூங்கிடலாமா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா அப்படி தூங்கக்கூடாது. நீங்கள் வந்து விளக்கேற்றி வச்சுட்டு அடுத்து உங்களுடைய வேலைகளை நீங்கள் பார்க்கலாம். ஒரு 4:30க்கெல்லாம் விளக்கேற்றுறீங்க அப்படின்னும் போது ஒரு 5:30 வரைக்கும் கூட நீங்கள் வந்து ரிலாக்ஸ் பண்ணிக்கலாம். அதாவது இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட பேசணும் ஃபஸ்ட்டு. நம்ம வந்து என்னெல்லாம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கேட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு வந்து கொடுப்பாங்க, கண்டிப்பாக நிறைவேறும். ஃபஸ்ட்டு வந்து ஸ்டார்டிங்கில் எந்திரிக்கும் போது பார்த்திங்கன்னா கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். அதாவது ஃபஸ்ட்டு டே ரொம்ப ஒரு எனர்ஜெட்டிக்காக நம்ம வந்து ஆர்வமாக எந்திரிச்சு இந்த வேலை எல்லாமே செஞ்சுருவோம். அடுத்த நாள் வந்து பார்த்திங்கன்னா செகண்ட் டே கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஏன்னா வந்து ஃபஸ்ட்டு டே எழுந்த டயர்ட் வந்து அடுத்த நாள் கண்டிப்பாக இருக்கும். இதை வந்து நான் உணர்ந்திருக்கேன். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து வாழ்க்கையில் பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணுறோம் அப்படின்னா அன்னைக்கு நைட்டு பார்த்தீங்கன்னா சுத்தமாக தூக்கமே வராது. இது மாதிரி வந்து எத்தனை பேர் ஃபீல் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். நான் வந்து ஒரு 11 டேஸ் கிட்ட ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்னோடய லைஃப்லேயே நான் வந்து பிரம்ம முகூர்த்த பூஜை ஸ்டார்ட் பண்ணும்போது அப்போ வந்து பார்த்திங்கன்னா எனக்கு அன்றைக்கி நைட்டு ஃபுல்லாக தூக்கமே வரல. காலையில் வந்து இந்த டைமில் எப்படிலாம் இருக்கும் என்னன்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டே இருப்பேன். அதாவது எப்படி பண்ண போகிறோம், ஏது பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி யாராவது வந்து ஃபீல் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து கமெண்ட் பண்ணிக்கோங்க. நான் வந்து ஃபஸ்ட்டு அந்த மாதிரி எழுந்து பூஜை எல்லாமே பண்ணி முடிச்சுட்டு அந்த 11 டேஸ் பக்கம் ரொம்ப சூப்பராக வந்து பூஜை எல்லாமே ஃபினிஷ் பண்ணிட்ட பிறகு ஒரு மாதிரி பாசிட்டிவாக தோணுச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நைட்டு தூங்குறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு ஒவ்வொரு நாளுமே. அதாவது 11 டேஸ் பண்ணிவிட்டு மற்ற நாட்களில் டெய்லி எந்திரிக்கணும் அப்படின்னும் போது அந்த 3 o'clock அப்படின்றது வந்து கொஞ்சம் அதாவது கஷ்டமாக இருந்தது. ஏன்னா வந்து நைட்டு சீக்கிரம் தூங்கிட்டோம் அப்படின்னா காலையில் அந்த நேரத்தில் வந்து நமக்கு ஆட்டோமேட்டிக்காக விழிப்பு வந்துடும். நைட்டு லேட் ஆகிடுச்சு அப்படின்னும் போது நமக்கு வந்து காலையில் எந்திரிக்கிறதுக்கு கஷ்டமாக தான் இருக்கும். உடம்பை வருத்தி வந்து இந்த மாதிரி நம்ம செய்யக்கூடாது. ஆனால் நைட்டு சீக்கிரம் தூங்கிட்டு நாம் இதுக்காகவே நைட்டு சீக்கிரமாக குழந்தைங்களையும் தூங்க வச்சுட்டு நம்மளும் தூங்கிட்டோம் அப்படின்னும் போது காலையில் வந்து நமக்கு சீக்கிரமாக எந்திரிக்கிறதுக்கு அந்த ஒரு எனர்ஜி வந்து கிடைக்கும். நிறைய பேருக்கு டவுட் வரும், டெய்லி பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணுறோம் இல்லையா, டெய்லியுமே வீடு வந்து மாப் போடணுமா அப்படின்னு சொல்லிட்டு கேள்விகள் வரும். அதுக்கப்புறம் வந்து டெய்லி தலைக்கு குளிக்கணுமா, நான்வெஜ் சாப்பிட்லாமா சாப்பிடக்கூடாதா, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து உங்களுக்கு வந்து தோணும். ஆனால் வந்து நம்ம எந்த மாதிரி எவ்வளோ சுத்தமாக இருக்கோமோ அதை பொறுத்து தான் நம்ம வந்து தலைக்கு குளிக்கிறதும் உடம்பு குளிக்கிறதும் இருக்குது. நிறைய பேருக்கு வந்து டெய்லி தலைக்கு குளிக்கிறது வந்து செட் ஆகாது. நிறைய பேருக்கு நிறைய முடி இருக்கும், அவங்களுக்கு வந்து காயாது, அந்த மாதிரி பிரச்சனைலாம் இருக்கும். அதனால் வந்து நம்ம சுத்தமாக இருந்தோம் அப்படின்னா நம்ம உடம்பு குளிச்சாலே போதுமானது. அதுக்கப்புறம் வந்து நான்வெஜ் சாப்பிட்லாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது வந்து உங்களோட விருப்பம் தான். நீங்கள் வந்து சாப்பிடாம இந்த பூஜையை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா சாப்பிடாம பண்ணலாம். இல்லை சாப்பிட்டீங்க அப்படின்னா மறுநாள் வந்து தலைக்கு குளிச்சுட்டு நீங்கள் வந்து இந்த பூஜையை கண்டினியூ பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து வீடு மாப் போடணுமா அப்படின்னா நான்வெஜ் சமைச்சிங்க அப்படின்னா மாப் போடணும். அப்படி இல்லை நான்வெஜ் எல்லாம் சமைக்கல அப்படின்னும் போது வாரத்தில் 2 நாள், அதாவது எப்போவுமே வந்து நம்ம செவ்வாய் வெள்ளிக்கிழமை பூஜை பண்ணுவோம் இல்லையா, அதுக்கு முன்னாடி நாளான திங்கள் வியாழன் வந்து நம்ம எப்போவுமே க்ளீன் பண்ணுவோம். அதே மாதிரி ரொட்டீனை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். இந்த பிரம்ம முகூர்த்த பூஜைக்காக மட்டுமே டெய்லி இந்த வேலையெல்லாம் தொடர்ந்து செய்யணுமா அப்படின்னு கேட்டால் அப்படி செய்யவும் அவசியம் இல்லை. டெய்லியும் நம்ம க்ளீன் பண்ண வேண்டியது என்னென்னா, பஞ்ச பாத்திரத்தில் தண்ணி மாற்றுவோம் டெய்லியுமே. அந்த பாத்திரத்தை டெய்லி வாஷ் பண்ணணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நெய்வேத்தியம் வைக்கக்கூடிய தட்டு, இந்த ரெண்டு மட்டும் நம்ம வந்து டெய்லி க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம அதில் வைக்கும்போது ரொம்ப நல்லது. ஏன்னா வந்து டெய்லி நம்ம சாப்பிட்ற மாதிரி தான், நம்ம சாப்பிட்ற தட்டை எப்படி வந்து டெய்லி க்ளீன் பண்ணிக்குவோமோ அந்த மாதிரி தான் கடவுளுக்காக நம்ம வந்து வைக்கிற அந்த நெய்வேத்தியம் தட்டையும் தண்ணியையும் நீங்கள் வந்து ரெகுலராக க்ளீன் பண்ணிடணும். நிறைய பேருக்கு வந்து இந்த டைமிங்ஸில் பார்த்தீங்கன்னா இது வந்து மூட நம்பிக்கை, இந்த நேரத்தில் எழுந்து விளக்கு வைக்கிறது, சாமி கும்பிடுறது, இது எல்லாமே மூட நம்பிக்கை அப்படின்னு கூட தோணும். ஆனால் இது எல்லாத்தையும் தாண்டி அறிவியல் ரீதியாகவும் வந்து ஒரு சில மாற்றங்கள் நம்மளுடைய இதில் வந்து நடக்கிறதுனால நம்ம வந்து இந்த நேரத்தில் இந்த டைமிங்கில் பார்த்தீங்கன்னா நம்ம வெளியில், அதாவது இந்த ஃப்ரெஷ் ஏரை வந்து சுவாசிக்கிறது அவ்வளோ நல்லது. இவ்வளோ நேரம் பார்த்தீங்கன்னா பூஜை பாத்திரங்கள், அதுக்கப்புறமா கார்த்திகை தீபத்துக்கு ஏற்றின விளக்கு எல்லாத்தையுமே வந்து ரொம்ப நீட்டாக க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கிச்சன் மேடையும் நல்லா வந்து க்ளீன் பண்ணிவிட்டு சிங்கையும் க்ளீன் பண்ணி முடிச்சாச்சு. எப்போவுமே நான் வந்து பின்னாடி பக்கம் இருக்குது இடம், அந்த இடத்துல தான் நான் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இந்த மாதிரி க்ளீனிங்லாம் பண்ணிக்குவேன். பொறுமையாக வந்து உட்காந்து வேலைலாம் செய்யும்போது நமக்கு வந்து இவ்வளோ கஷ்டம் தெரியாது. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர கொசுக்கடி, அதனால தான் அந்த இடத்துல வந்து செய்யாமல் கிச்சன்லேயே வந்து வேலை எல்லாமே முடிச்சிட்டேன். இந்த வீடியோ வந்து எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.